வணக்கம் சிவகாசி மக்களே. இப்போ வந்து பாருங்கள், ஒரு அழகான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. விசாலமான கார் பார்க்கிங் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து ஈசான முறையில் போர் போட்டிருக்காங்க. மோட்டருக்கு ஏன்னா பெட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வாலில் வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா டீக்கிலே கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு வந்து பார்க்கணும்னா அந்த பார் நேரில் பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வாங்க அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோ ஏர் சர்வீஸ் விண்டோ கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கபோர்டு இருக்கலாம், நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க, நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அட்டாச் டைலும் கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டில் வந்து பூஜை ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைன் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரேக்ஸ், நம்ம பூஜை திங்ஸ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்துக்கடுத்து வந்து பெரிய ஹால் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தான ஹால்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வாலில் பார்த்தீங்கன்னா நல்லா டிவி யூனிட், பெரிய டிவி யூனிட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டிவி ஷோகேஸ் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து நீங்கள் பார்க்கணும், நேரில் வந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு இன்டீரியர் அவ்வளோ தெளிவாக பண்ணியிருக்காங்க. வாங்க அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வாட்டர் பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோ ஏர் சர்வீஸ் நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. வாங்க இதில் இந்த பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய அட்டாச் டாய்லெட் கூட சொல்லலாம். நல்ல பெரிய விசாலமான அட்டாச் அட்டாச் டாய்லெட்டாக இருக்குது. வாங்க இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டாப் அப்லாம் நல்லா கிரானைட்ஸில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கபோர்டு நல்லா தெளிவான முறையில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷிப் லைட்ஸ் எல்லாமே கிச்சன்ஸும் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோவுமே நல்லா தெளிவாக பிளான் கிச்சன்ஸில் கொடுத்துருக்காங்க. மேலே சிம்னியுமே நல்லா தெளிவாக முறையில் கொடுத்துருக்காங்க, ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பாருங்கள், இன்டீரியர் டிசைன், அதுக்கடுத்து பெயிண்ட் கலர் கூட எல்லாம் நல்லா சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சிவகாசி ரியல் எஸ்டேட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய நண்பர் எல்லாமே வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி புது புது வீடியோ நம்ம சந்திப்போம். Thank you friends.